Praise the Lord. Hallelujah. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேற பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாபெரும் வெளிப்படுத்தலை நிச்சயம் தந்தருளுவார். ஆவிக்குரிய உலகம் இந்த இயற்கை உலகத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்ற சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் நேச்சுரல் வேர்ல்டை எப்படி இழுக்குகிறது, கண்ட்ரோல் பண்ணுகிறது என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இது முக்கியமான ஒரு செய்தி. இந்த செய்தியை இந்த மாதிரி செய்தியை தொடர்ந்து நான் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா என்னுடைய செய்தியே தான். அப்போ ஆவிக்குரிய உலகம் இயற்கை உலகத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை தெரிந்து கொண்டால் நாம் அநேக காரியங்களை இயற்கை உலகத்திலே சாதிக்கலாம். அல்லேலூயா. ரெண்டு ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளை தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்று கொள்ளான். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். பாருங்க, ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். இந்த ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷங்கிறான் பாரு, அவன் தான் இயற்கை மனிதன், இயற்கைக்கு உட்பட்ட மனுஷன். அவன் தான் ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். அவன் ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். தேவனுடைய ஆவிக்குரியவைகளை, அதான் ஆவிக்குரிய உலகம். இந்த ஆவிக்குரிய உலகம் தான் இந்த ஜென்ம சுபாவம் இயற்கை உலகத்தை ஆண்டு டாமினேட் ஆண்டு கொள்ளுகிறது. தேவனுடைய ஆவிக்குரியவைகளில் ஒருவன் நல்லா தேறி நல்லா மெச்சூர் ஆயிட்டு இருந்தானாக்கா இந்த இயற்கை உலகத்துல புகுந்து விளையாடுவான். அப்படி விளையாடினால் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனுடைய ஆவிக்குரியவைகளில் நல்லா கைதேர்ந்து நல்லா மெச்சூர்டாய் இருந்தார் இயேசு. அதனால்தான் இயற்கை உலகத்துல கலக்கி கலக்கு கலக்கி கலக்கிட்டு போயிட்டாரு. இயற்கை உலகத்துல நம்ம செய்தியின் தலைப்பினது ஆவிக்குரிய உலகம் இயற்கை உலகத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறது. இயற்கை உலகம் என்றால் என்ன, ஆவிக்குரிய உலகம் என்றால் என்ன? இங்க ஒன்னு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ, ஜென்ம சுபாவம் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களாகையால் நிதானிக்கப்படுகிறவர்கள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். சோசரம். அதனால் அன்பார்களே, தேவனுடைய ஆவிக்குரியவைகளை நீங்கள் அறிந்து கொண்டால் ஆவிக்குரிய உலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த இயற்கை உலகத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். வேதம் ஃபுல்லாக தான் இருக்கு. வேதம் ஃபுல்லாக ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இது சம்பவம் தான். தேவனோடு சஞ்சரிக்கிறவன் இந்த இயற்கை உலகத்தை ஆண்டி ஆட்டி படைக்கிறான்.
தேவனோடு சஞ்சரிக்கிறவன், தேவனுடைய ஆவிக்குரியவரை ஆராய்ந்து அறிகிறவன் இந்த இயற்கை உலகத்தை ஆட்சி செய்கிறான், ஆண்டு கொள்ளுகிறான். அப்போ ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் யாரு? ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் ஆதாம். ஆதாம் சிருஷ்டிக்கும் போது தேவனுடைய ஆவிக்குரியவனாக சிருஷ்டித்தார். ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்துக்கனி. அதான் தேவனுடைய ஆவிக்குரிய உலகம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட. தேவன் இயற்கைக்கு உட்பட்டவர் அல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்னா அது இயற்கை, அது என்னவோ இல்லை, தெய்வீகமானவர். இயற்கைக்கு ஒரு மனுஷன் உட்பட்டுட்டானா தெய்வீகத்தை விட்டுட்டான், மாம்சத்துக்கு உட்பட்டுட்டான். இயற்கைக்கு உட்பட்டனா ஜென்ம சுபாவம். ஆமா, நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ தேவத்தன்மை, தேவனுடைய ஆவிக்குரிய நிலையிலிருந்து தவறிவிட்டாய், விழுந்து விட்டாய். இயற்கைக்குட்பட்டவனாக பிசாசின் வார்த்தை கேட்டதுனால பிசாசின் சுபாவம் கொண்டவனாக, ஜென்ம சுபாவம் உள்ளவனாக மாறினதுனால என்னாச்சுன்னா இந்த உலகத்தை பிசாசு ஆண்டு கொள்றான். அவனுடைய ஆவிக்குரிய உள்ள பாதாள ராஜ்யம், அந்த பாதாளத்தோடு கூட தொடர்புடையதுனால இந்த இயற்கை உலகம் உனக்கு விரோதமாகவே இருக்குது. நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். அதுக்கு முன்ன தேவனுடைய ஆவிக்குரியவைகளோடு தேவனோடு சஞ்சரிக்கும் போது முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கல. அந்த பூமி பூமி பொன் விளைந்ததுன்னு போடப்பட்டது, சொர்க்கமாயிருந்ததுன்னு போடப்பட்டது. அது தேவனால் ஆளுகை செய் தேவ வார்த்தையை கேட்டு தேவனுடைய வார்த்தையின்படி ஆதாம் ஏவாள் இருக்கும்போது தேவனுடைய ஆவிக்குரியவைகளில் தே கை தேர்ந்து நல்ல மெச்சூர்டாக இருக்கும்போது இந்த ஏதேன் தோட்டம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. அங்கே பொன் விளைந்தது. தேவனுடைய வார்த்தை மீறும் போது பிசாசு வார்த்தை கேட்டதுமே அந்த ஏதேன் தோட்டம் தேவனுடைய ஆளுகையை இழந்து விட்டது. அங்கே முள்ளும் ஏதேன் தோட்டம் முள்ளும் குறுக்கும் விளைப்பிக்குது. பூமி சப்போர்ட் பண்ணல. அது முன்ன ஏதேன்ல பொன் விளைந்தது, சொர்க்க பூமியாயிருந்தது. அப்போ ஜென்ம சுபாவம்னா ஆதாமுக்குள் பிறக்கிறவர்கள்.
ஆதாம் வழியாய் பிறந்து பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டினாக்கா நீ இயற்கைக்குட்பட்டவன். இந்த இயற்கை உலகம் உனக்கு சப்போர்ட் பண்ணாது, பிரச்சனை தான் பண்ணும். முள்ளும் குறுப்பும் தான் முளைப்பிக்கும். தொழில், வியாபாரம், குடும்பம் உன்னை முள்ளுக்கும் நீ நெத்தி வேர்வை சிந்தி கஷ்டப்படுவ. அதான் இயற்கைக்கு உட்பட்டவன். இந்த இயற்கைக்கு உட்பட்ட இந்த உலகத்தை நீ ஆல் கண்ட்ரோல் பண்ணலாம். எப்போனா மீண்டுமாய் நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வரும்போது. அதான் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை அறிந்து கொள்ளும் போது தேவன் ஆவியா இருக்கிறார். தேவன் ஆவியா இருக்கிறார்னா அப்படியே ஆவியா இருக்கிறார், அப்படியே காத்தாகிறார் இல்லை. தேவன் தெய்வீக தன்மைகள் நிறைந்த ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, விசுவாசம், நற்குணம், இச்சை அடக்கம், இதெல்லாம் ஆவியின் தன்மைகள். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல நித்திய ஜீவன், ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், சுகம், பலன் எல்லாம் ஆவியிலே கிட்ட இல்லை. ஆவியிலே வடை சொல்ற மாதிரி இல்லை, ஆவியிலே இல்லை. அது எழுத்தின்படியே சுகமா இருக்குது, ஆசீர்வாதமா இருக்குது, ஐஸ்வர்யமா இருக்குது, சமாதானமா இருக்குது, நீர்ப்பாய்ச்சலான தோட்டமா இருக்குது, பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு எல்லாம் எழுத்தின்படியே. அது ஒரு ஆவிக்குரிய உலகம். அது தேவனோடு சஞ்சரித்தாக்கா இந்த இயற்கை உலகத்தை நீ ஆசீர்வாதமான உலகமா மாற்ற முடியும். இயற்கை வாழ்க்கையை, சபிக்கப்பட்ட பூமியை நீர்ப்பாய்ச்சலான தோட்டமா மாற்ற முடியும். அதுக்கு தேவனோடு தொடர்புடையவனா இருக்கணும். தேவனுடைய ஆவிக்குரியவைகளை அறிந்திருக்க வேண்டும். அந்த ஆவிக்குரியவைகளுக்கு கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை கை கொள்ள வேண்டும். தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். திருவிருந்திலே பங்கெடுக்க வேண்டும். இதெல்லாம் பங்கெடுக்கும் போது ஜீவ அப்பம் ஜீவ சரீரம் புசிக்கிறோம் திருவிருந்தில். இந்த ஜீவ சரீரம் ரத்தத்துக்கு, இந்த ரத்தம், இந்த திராட்சை ரசம் என் ரத்தத்துக்கு அடையாளமா இருக்குது. இந்த ஜீவ அப்பம் ஜீவ சரீரத்துக்கு ஜீவ வார்த்தை, ஜீவ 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 விச்சத்துக்கு நீங்கள் வரணும். அதான் ஆவிக்குரிய உலகத்தோடு தொடர்புடையது. அங்க தொடர்புடைய போது இந்த இயற்கை உலகத்தை நீ கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணலாம். இங்க இருக்கிற பிசாசை துரத்தலாம், வியாதியை சுத்தமாகலாம், சாபத்தை ஆசீர்வாதமாகலாம், தரித்திரத்தை ஐஸ்வர்யமாகலாம், பாவத்தை தேவ நீதியமாகலாம், அசுத்தத்தை பரிசுத்தமாக எல்லாமே மாத்திடலாம். தேவனுடைய ஆவிக்குரியவைகளோடு தொடர்புடையும் போது. அதுதான் இங்க பவுல் சொல்றாரு. ம் ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
ஏவாளு தேவனுடைய ஆவிக்குரியவளை ஏற்றுக்கொள்ளல. ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்து கனியிலே இருன்னா இருக்கலவோ. சித்த சுயாதீனம் கொடுத்திருந்தார். ரோபோட் மாதிரி உருவாக்கல ஆதாம் ஏவாள. சுயாதீனம் தேவர் தோட்டத்தின் நடுவிலே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி இருக்குது, அதை தொடாத, அதை பறிக்காத, புசிக்கனாலே சாகவே சாவாய், இயற்கைக்குட்பட்டுருவேன். பாதாள மண்டலத்திலிருந்து உனக்கு கண்ட்ரோல் வரும். பிசாசின் மண்டலம், பிசாசு உன்னை ஆளுகை செய்வான். அதான் இயற்கை உலகம். அங்கே வியாதி இருக்கும், அங்கே சாபம் இருக்கும், அங்கே மரணம் இருக்கும், அங்கே தரித்திரம் இருக்கும், அங்கே அவமானம் இருக்கும், அங்கே வேதனைகள், துக்கங்கள், பாடுகள் எல்லாமே இருக்கும். அதான் இயற்கை உலகம். ஆ, தேவனோடு இருக்கிற தொடர்பு கட்டாய் போச்சு. தேவனுடைய வார்த்தையை மீறா, அங்கேயே கட்டாய் போச்சு. பிசாசு வார்த்தை கேட்டு பாதாளத்தோடு தொடர்பு கொள்றா ஏவாள். நன்மை தீமை அறியத்தக்க சாகவே சாவாய். புருஷனுக்கும் கொடுக்குறான், அவனும் அதை புசிக்கிறான். பாவத்தையும் மரணத்தையும். அதான் இயற்கை உலகம். மனுஷன் என்ன பண்றான்? ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. இயற்கை மனிதன். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம் என் சொந்தம்ன்றான் பாருங்க. மரணம்னா என்ன? என் சொந்தம் மரணம். பிறப்புன்னு இருந்தா ஒரு இறப்புன்னு இருக்குன்றான், சொல்லிக்கிறான் அவனே. அப்படி உண்டாக்கலை ஆதாம் ஏவாளை. ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாக்கி ஜீவ தேவனுடைய சாயலின்படி தேவனுடைய ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. நம்முடைய நமது சாயல். தேவனுக்கு மரணங்குதா? தேவனுக்கு பாவங்குதா? தேவனுக்கு தரித்திரங்குதா? தேவனுக்கு சாபங்குதா? தேவனுக்கு எதுவுமே கிடையாது. அது இயற்கைக்கு உட்பட்ட காரியங்கள். தேவன் இயற்கைக்கு அப்பாற்ப. அவர் தேவி நீதித்து உடித்ததல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, ஆசீர்வாதம் எல்லாம் ஜீவன் கர்த்த காரியங்கள் எல்லாம் காட் கைண்ட் ஆஃப் தேவி நீதித்து உடித்ததல். ஏசு சொன்னார், நானே உயிர்த்தெழும் ஜீவனுமா இருக்கிறேன். ஸ்டார்டிங்கே உயிர்த்தெழுதல் தான். பாவத்துக்கு மரணத்துக்கு அப்பாற்பட்டவர் தான் இயேசு. பாவத்தின் சம்பளம் மரணம் தான் மனுஷன். அதான் இயற்கைக்கு உட்பட்டவன். இப்போ இயேசு வரார். இயேசு வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டவராக வரார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவரும் ஜீவனுடையவராய் இருக்கிறார். இயேசு நன்மை தீமை அறியத்தக்க கனியில வரல. அவர் ஆதாமின் வித்துல பிறக்கல. கன்னி மரியாள் பரிசுத்தாவில கருத்தரிக்கிறார். யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையிலே அவர்கள் கூடி வரும் முன்னே பரிசுத்தாவியினாலே கருத்தரிக்கிறார். ஆதாமின் வித்து பரல. ஆதாமின் வித்து நன்மை தீமை கனியில கருத்தரிச்சிருப்பார் இயேசு. அவர் அப்படி கருத்திருந்தா அவர் இப்படி சொல்லியிருக்க முடியாது, சொல்லியிருக்க முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கு சொல்ல முடியாது. ஆனா அவர் சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்றார். நன்மை தீமைன்னு சொல்ல பாருங்க. மனுஷன் அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஆதாம் வித்துல பிறந்து வரான். எப்போ சொல்லுவானா, இயேசு ஏற்றுக்கொண்டெல்லாம் சொல்லலாம். நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கலே, இயேசு ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் நான் நன்மை தீமையில பிறந்துட்டேன், காலமெல்லாம் இயற்கைக்கு உட்பட்டவனா தான் இருக்கணும்னு தலையே இல்லைங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்குள்ள எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம்னா நீயும் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிடுற, கிறிஸ்துவுக்குள்ள வந்துடுற, இயற்கைக்கு அப்பாற்பட்டவனா மாறுற, தேவனுடைய ஆவிக்குரியவளோடு கூட தொடர்புடையவனா மாறுற. இந்த இயற்கை உலகத்தை நீ கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படிதான் பழைய ஏற்பாட்டுல கண்ட்ரோல் பண்ணாங்க. மோசே கடலே பொளக்குது, யோசுவா யோர்தான் நதியை பின்னிட்டு போகுது, எரிகோ கோட்டை தடமட்டமாகுது, தானியேல் சிங்கம் வாழி கட்டிக்குது. இயற்கை மண்டலத்தை, இயற்கை உலகத்தை கட்டுப்படுத்துறாங்க பாரு. சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ தேவனை தவிரன்றான் பார். தேவன்னா ஜீவன். அத தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். ஆமா, தேவன் சொல்லிட்டு ஒரு மனுஷனை பகைச்சிங்கிறது இல்லை. பகை கசப்பு வயிறாங்க இயற்கைக்கு உட்பட்டுட்டேன், உடனே சாகவே சா உன்னது பூமி சபிக்கப்படும். இயற்கை இயற்கை உலகம் உனக்கு விரோதமாக தான் செயல்படும். சாபம் வராங்க, வியாதி வரும், வறுமை, பிசாசு திருடின்னு கொண்டுகிட்டு இருப்பான். தேவனாவே நீ ஜீவன். அதை ஜீவன்னா தேவ நீதி டு முடித்தேதல். அதை பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்தான் நீ ஆவிக்குரியவன். சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ அக்னி சூழ முடி கூட கருகல. அதே அக்னி சூளையில அந்த பாபிலோனிய இயற்கை ஆதாம் வழியா பிறந்தவன், நன்மை தீமை அறியத்தக்க வேண்டிய தாயின் வயிற்றுல பாவத்தில் கருத்தரித்து பிறந்தவன், அவன் இயற்கை கோட்படுறான், முடி கருகி செத்துட்டான்னு போடப்படுது. இவன் இஸ்ரவேல தே சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது அங்கே பரிசுத்தாவி வந்ததுமே அங்கே முடி கூட கருகலை, முடி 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 கூட கருகலை. அதான் இயற்கைக்கு அப்பாற்பட்டவன். இயற்கைக்கு அப்பாற்பட்டவனா இருந்தால் அக்னி கூட ஏர் கண்டிஷனாக மாறிடும். சிங்க கபியில சிங்கம் கூட என்ன பண்ணல தானியேலுக்கு, அவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவன். தேவனுடைய ஆவிக்கு தேவ என்ன சொல்றான், தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. அந்த ஆவி கிறிஸ்துவின் ஆவி. அவங்கள பொய் கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டு பகைக்கல, கிறிஸ்து தான் காட்டுறான். ராஜாவே நீர் வாழ்கன்றான். ராஜா மேல கோவம் இல்லை, கிறிஸ்து தான் காட்டுறான். தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு அந்த ஆவிக்குரியவன். இயற்கை உலகத்தை அந்த சிங்கங்களே கண்ட்ரோல் பண்றான் பார் தானியேல். தேவதூதன் வந்து சிங்கத்தின் வாழை கட்டுறான். அதுக்கு தானியேல் தேவனோடு சஞ்சரிக்கிறான், ஜீவன் உள்ளவனா இருக்கிறான். சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ தேவனை தவிர, தேவனாவே ஜீவன், நன்மை தீமை அறியத்தக்க அந்த ஜீவ சர தேவன் தனக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது இயற்கை ஏழு மடங்கு அக்னி சூழல் ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கு. முடி கூட கருக்கலாம், அக்னி வாட கூட இருக்கலாம். கண்ட்ரோல் பண்றானா? அதுதான் கிறிஸ்துக்குள்ள இருக்கணும்.
கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு நிறைய சம்பவம் இதோடு நான் முடிக்கிறேன். இந்த செய்தியை நம்ம தொடர்ந்து கேட்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த செய்தி உங்களுக்கு நீ கேட்க வாய்ப்பு வரும். ஏராளம் செய்தியில் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை போஞ்சிருக்கேன். இன்னொரு இடத்துல பேதுரு ராவெல்லாம் மீன் பிடிக்கிறான். ஜென்ம சுபாவம் இல்லை, ஆதாமுக்குள்ள வந்துட்டு ஒரு மீனாகவும் அக அகப்படலை. ஆனால் மறுநாள் காலையில் வர்றார் இயேசு. ஆயத்தில் கொண்டு போய் வலையை போடு, ஏன்னா கரையில் வலையை போட்டிருந்தான். நைட்டெல்லாம் ஆயத்தில் தான் போட்டிருந்தான். அது ஒரு நைட்டில் தான் மீன் கிடைக்கும் இயற்கையாக பார்த்தாக்கா. நைட்டில் தான் வலை தெரியாது, மீன்கள்லாம் வந்து வலையை. ஆனால் பகல்லே வலை போட்டுட்டார் ஆயத்தில். ஆனால் தேவனுடைய வார்த்தையின்படி போடுறான். இயேசு சொல்கிற வார்த்தை ஜீவ வார்த்தை. அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உதவுமே இரண்டு படகுகள் நிரம்பத்தக்கதான் மீன்கள் பிடிக்கிறான். கண்ட்ரோல் பண்ணுறாரு பாருங்க இயற்கை உலகத்தை. ஜீவ வார்த்தையை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது அந்த மீன்களெல்லாம் பார்க்குது, வா இது ஜீவ வார்த்தை வலை, ஜீவ வார்த்தை கேட்டுக்கிறான் அந்த பேதுரு அப்படின்னு சொல்லி எல்லா மீன்களும் அந்த வலையில் வந்து சிக்குது. அல்லேலூயா. உங்கள் தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். அதுக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். அவர் பாவத்துக்கும் மரணத்துக்கும் சாபத்துக்கும் தரித்திரத்துக்கும் பாதாளத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் இயேசு. அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளும் போது தேவி நீதித்து உரித்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தத்துக்கு அதை பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு தான் நீ இயற்கைக்கு உட்பட்டவன் அல்ல, நீ இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய ஆவிக்குரியவனாய் மாறுகிறாய். அப்போ இயேசு ஏற்றுக்கொள்ள உங்களை சபிக்குள்ள ஆஸ்வதி, பகைக்குக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, துன்பப்படி ஜபம் பண்ணு, சத்துருக்களை ஆசீர்வதி, கிறிஸ்துவை கொடுத்து சபிக்கிற அந்த இயற்கைக்கு உட்பட்ட காரியம் உன்னை சேதப்படுத்தாது. பகைக்கு நன்மை செய், இயேசு ஜீவன் பருவ ஜீவனை கொடுத்து நன்மை செய், பகைக்க ஜெயிக்க முடியாது. நிந்திக்க ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி உம்முடைய நாமம் உம்முடைய உம்முடைய ரசத்து தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு யாருமே ஒன்று சார் இயற்கைக்கு உட்பட்ட எந்த சாப பாவம் மரண பாதாளம் எதுவுமே ஒன்று சார். நீ கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். அந்த கிறிஸ்து இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், தேவனுடைய ஆவிக்குரிய தேவி நீதி தூக்கி இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்துவம் பிதா குமார் பசுத்தாய்க்கு செலுத்து ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்து. தரித்திரம் ஆளுகை செய்யாது. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு ஆபிரகாம் சகல காத்துல ஆசுவாதம், ஈசாக்கு ஆசுவாதம். பஞ்ச தேசத்துல நூறு மடங்கு விளைச்சல் உண்டாகுது. பஞ்ச தேசங்க அதில் விதை விதைக்கிறான், நூறு மடங்கு விளைச்சலாம். அதான் இயற்கைக்கு அப்பாறம். பலிபீடத்தை கட்டி ஒரு பைதோட்ட தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். ஈசாக்கு வர வரவிடும் மகாபெரிய ஐஸ்வர்யவானான். யாக்கோபு தோல் கோலும் தடியுமா தான் ரெண்டு பரிவாரங்களால் ஆசீர்வதிக்கப்படுறான். இயற்கைக்கு அப்பார் வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றிடுதே. அந்த இயேசு பைதட்டு ஆட்டுக்குட்டியாக வந்தார் பழைய ஏற்பாட்டில். அந்த ஆட்டுக்குட்டி புதிய ஏற்பாடு இதோ உலகத்தின் பாவத்தை சுமத்தல் தேவ ஆட்டுக்குட்டி, அவர் ஜீவ ஆட்டுக்குட்டி. அந்த இயேசு கிறிஸ்து சரீர இயேசு சாமட்ட வாக்கு தத்தங்களை பிதா குமார் பசுத்தாய் செலுத்து ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்து. ரிஜாய்ஸ், சந்தோஷம், சமாதானம், சுகம், பல, ஜீவன் எல்லாம் இருக்குது இயேசு கிறிஸ்துக்குள்ள. ஆதாமுக்குள்ளனாக்கா இயேசு கவலைப்படாத, சோர்ந்து போய், இதெல்லாம் இயற்கைக்கு உட்பட்ட காரியங்கள். அவங்க அசுத்தாவி தான் கிரியை செய்யும். வியாதி, சாப, பாவம், மன தத்திரமாவே இருக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட கர்த்தருக்குள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாயிரு.
இந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கூட இடைவிடாம கூடிய எக்காலத்தும் கூட தேவதூதர் பரிசுத்தாவியார் இயற்கையில சூழ்நிலை மாறும், அற்புத அடையாளம் நடக்கும். இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார். முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியஸ்த பெதஸ்தா குளத்தை இயற்கைக்கு உட்பட்டவனாவே இருக்கிறான். நன்மை தீமை இருக்கிறதுக்கு இயேசு அவனை சுத்தமாக வேண்டும். நல்ல மேய்ப்பன் ஜீ- ஜீவ சரி அவன் தேவன் தனக்கு ஆதாம் முப்பத்தி ஒரு பரிசுத்தாவியார் எழுந்து நடக்கிறான். மிராக்கள் நடக்குது. கண்ட்ரோல் பண்றாரு பாரு இயற்கை உலகத்தை. சுயநீதி அநீதி பிசாசு தோத்துறாரு. அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமாகிறாரு. அதை கிறிஸ்துவை தேவனுக்கு செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற அடுத்த இலவச கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீ இயற்கைக்கு அப்பாற்பட்டவனா மாறலாம். கிறிஸ்து தேவ நீதி தூதர் ஜீவ வார்த்தைங்கிறாரு. இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தமாகுது. அதை பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் இவ்வளவு செய்தாதான் நீ இயற்கைக்கு அப்பாற்பட்டவனா மாறு, ஆவிக்குரியவனா மாறு. உடனே இயற்கை உலகம் கண்ட்ரோல் பண்ணுவேன். வியாதி சாப பாவமான அசுத்தாவை துரத்துவேன். சமாதானம் சந்தோஷம் சுகம் பல ஜீவன் ஆசுவாதம் வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ள இயற்கைக்கு அப்பாற்பட்டவனாக. நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என் இருதய வார்த்தை மிகுந்த கனி, ஆசுவாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான சந்து பரலோகனி கொடுப்பாய். வேண்டாமா இந்த ஜீவ வச்சிருக்க நீ வேணாம் நாய் ஏன் நியூட்ரலாக இருக்க மாட்டேன். உடனே நன்மை தீமை நன்மார்க்கு துன்மார்க்கம் சுயநீதி அநீதி கண்களிச்சமா ஜீவன் அதை தேவனுக்கு காட்டு உலகத்துக்கு காட்டு. உன்னை உன் நிமித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும். முள்ளுக்கு இருக்கும். ஓடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், காசுக்கு பணம் பணம் இல்லை. யாரானாலும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட யாரோ ஆதாமின் சிந்தை மரணம். ரோமர் மூணு இரு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி பாவம் செய்ய பிசாசினால் உண்டாயிருக்கிறார். அதனால திருடு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் ஒரு வேறுண்டு. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேனார். அந்த ஜீவனில் தேவ நீதி தூதல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தங்குது. அந்த பிதாகுமார் பசுத்தாய்க்கு செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்து. உன்னை அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர தேவதூர்களாம் வர அங்கே விடுதலை சுகம் பலன் ஜீவன் ஆசை வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இரு. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு இயேசு சார் இயேசு சத்துக்கு வெளியே வானத்துக்கு சகல அதிக பரலோகம் இருக்குது. ஆதி இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்தத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இயற்கைக்குட்பட்ட எல்லா காரம் சுயநீதி அநீதி சாப பாவம் அது துரத்தப்பட்டு பசுத்தாய் வந்து சமாதானம் சந்தோஷம் சுகம் பல ஜீவன் ஆசுவாத ஐஸ்வர்யம் நித்திய ஜீவன் பரலோக வாழ்வு கூட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு பரலோக ராஜ்யம் போய் சேரலாம். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி சொல்லுவோம். பயப்படாத, கலங்காத, இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்தினான். பாவிகளும் பிரதான பாவி தான். சவுலு பவுலா மாதிரி, ஷீட்டு பவுலா மாதிரி, கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், கொலோசியெல்லாம் கிறிஸ்துக்கள் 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 நீங்கள் கிறிஸ்துக்குள் புது சிட்டியாக இருக்கிற பழையெல்லாம் ஓய்ந்தன. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையை ஜீவனும் சமாதானம் தான். கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றான். இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறான். நான் செயின்ட் பவுல உலகத்தையே கலக்கிறான். ஆதாமுக்குள் வந்து பாவிகள் பிரதான பாவி சபையை துன்பப்படுத்திக்கின்னு கொலை செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நான் சுயநீதி அநீதி காட்டியிருந்தான். அவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஞானஸ்நானம் திருவிருந்த பகுதி செயின்ட் பவுல் உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டான். அவன் தான் சொல்றான், கிறிஸ்து எனக்கு ஜீவன்.
இனி நான் அல்ல, இயேசுவே இருக்கும். அந்த இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். அந்த ஜீவ தேவனை தேவ ஜீவ சரி கிறிஸ்துவ தேவன் மாபெரும் அற்புத அடையாளங்களோடு கூட கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி, தெசலோனிக்கா பட்டணம் எங்கே போனாலும் கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணி உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டான். நீங்களும் அப்படி மாற முடியும். என் செய்தியை கேளுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஆதாமின் சிந்தைமான எந்த விதத்திலும் நீ நன்மை தீமை அறியத்தக்க நல்லவன் தீயவன் நன்மார்க்கத்தில் சுயநீதி அநீதி பாவம் மரணம் சாபம் தரித்திரலாங்குது. இயற்கைக்கு உட்பட்டவனாக இருக்கும்போது பிசாசு திருடவும் கொள்ள அழுகுதாக கண்டிப்பாக நடக்கும். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும். அந்த ஜீவனில் தேவி நீதி தூவித்தல் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்கு தத்துங்குது. அந்த பிதா ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூட முடியாது. இயற்கை உலக தேவனுடைய ஆவிக்குரிய உலகத்துக்குள்ள வேற ஆவிக்குரிய உலகம் அங்கே தேவதூதர் பசுத்தாவியராக இருக்காங்க. அக்னி சுவாலில் விடுதலை, செங்கடலில் பெய்து எரிகோ கோட்டை தரமட்டமாகுது. பாலும் தேனும் ஒரு நல்ல விஷயம் காணாத சிங்கத்தை வாழ கட்டுறாங்க. அக்னி உக்கிர யுத்தத்தில் ஜெயம் கொண்டார்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து விடுங்க. சாப நீங்க ஆசுவாத தரித்திர நீங்க ஐஸ்வர்ய வியாதி நீங்க சுகம் வருது, பாதாள நீங்க பரலோக ராஜ்யம் வருது. பாவத்தை சபதப்படி தேவ நீ உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்தை பூமி பரலோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளையில எங்களோடு கூட பேசினேன். ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துவோம். பயப்படாத, கலங்காத. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அடுத்து வந்து இலவச கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமாயலாம். உங்க பிள்ளைங்களும் ஆதாம் குள்ள பெற்றுக்கிறீங்க. இயற்கை உலகத்தோடு கூட போராடிக்கிறாங்க. சுயநீதி அநீதி இருக்காத இந்த இயற்கை உலகம் சப்போர்ட் பண்ணல, பிரச்சனை தான் பண்ணுது. சாபத்தை பாவத்தை மனத்தை பாதத்தை கொள்ளை நோய் ஆபத்து விபத்து நாசம் மோசமா இருக்குது. நீ கிறிஸ்துக்குள் வாத ஜீவ உலகம் அது தேவ நீதி தூய்த்தல் பிதா கோண ஆதாம் முழு உலகத்துக்குள்ள அசுத்த பசுத்த காப்பாற்றலாம். ஏசு எங்க போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். அந்த ஜீவனை தேவி நீதி தூய்த்த தேவன் ஆதாம் பிசாசின் வல்லமையில் அகப்படி யாரும் விடுதலாக்கி காப்பாற்ற. இனி நான் இனி இனி அதிக இனி பாவம் செய்யாதே, நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் வார்த்தை நிலைத்துன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். கிறிஸ்துக்குள்ள நிலைத்துங்க. அவர் தேவனுடைய ஆவிக்குரியவராக, இயற்கைக்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறாரு. அகாப்பே என்பது காட் கைண்ட் ஆஃப் லைஃப்ல இருங்க. அது தேவ நீதி தூவித்தல பிதாகுமார் பசுத்தாகி செலுத்துங்க. ஆதாம் வந்து முழு வாய்நாளாக செலுத்துங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட உலகத்தில் வருங்க. அசுத்தாய் வந்து பசுத்தாய் நல்லா தூக்கம். கிறிஸ்து சிந்தையே உங்களுக்குள்ள இருக்கிறது. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம். அந்த கிறிஸ்து தேவி நீதி இயேசு கிறிஸ்து அவன்கிட்ட வாக்கு தத்துவம் பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு வாய்நாள்லாம் செலுத்துங்க. இடைவிடாத எக்காலத்தை செலுத்துங்க. ஏ ஆவிக்குரிய உலகத்தை இந்த இயற்கை உலகத்தை கண்ட்ரோல் பண்ணி அசுத்தாயெல்லாம் தோத்தி பசுத்தாய் கிராமங்களை சபைகளை கட சமாதானம் சந்தோஷம் சுகம் வேலை ஜீவன் ஆசுவாதம் ஐஸ்வர்யம் நிச்சயம் பரலோக ராஜ்ய நேரம் ஜனங்களை குடும்பத்தை பட்டண தேசத்தை நடத்த முடியும். கர்த்தாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்க முடியும். உலகெங்கும் எட்நூத்தி பதினாறு கோடி அதிகமான ஜனங்கள் ஆதாம் பிறந்து இயற்கைக்கு உட்பட்டவங்களாகிறாங்க. எல்லோரும் கிறிஸ்துக்கு உட்ப கிறிஸ்து உட்பட்டவங்களா இயேசு பரிசுன பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாள்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்துக்கு கொடுக்க, சோர்ந்து போகாம கொடுக்க. ஆண்டவரே, சோது பாவம் மனதை சுத்தாய் பசுதாய் தேவத்தோட உலகம் முழுவதும் பசுத்தாய் தேவத்தோடலாம் கட்ட வைக்கிறாங்க தாவே.
எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு வருங்க கர்த்தா. இயேசு ஜீவன் பரிசுத்த பிதாக்கள் ஆதாம் முழுதுக்கு அசுத்தத்தை பசுத்தாக்கி சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு கொள்ளைக்கு எல்லாத்தையும் விடுதலாக்கி பா சமாதானம் சந்தோஷம் சுகம் பல ஜீவன் ஆஸ்வாத ஐஸ்வர்யம் நித்திய பரலோக நேராய் பூமிகள் எல்லா வச்சனும் இடைவிடாமல் நாங்கள் அவருடைய கிறிஸ்து இயேசுக்குள்ள நிலைப்படுத்துகிறோம் கர்த்தா. அசுத்தாவை துரத்துக்கிறோம், பசுத்தா இறக்குறோம் கர்த்தா. ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில். எல்லா ஜெபத்திலும் கோமிகள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக இதை செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெல்லூர்னு சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் உறவினர்களெல்லாம் இந்த செய்தியை குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தி, ஏராளம் செய்தி நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். கோடி கோடி ரூபாய் காணி கொடுக்கணும். இந்த செய்தியெல்லாம் கேட்டால் நீங்கள் ஆஸ்வதிக்க கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க, மாபெரிய எழுப்பில் கொண்டு வரீங்க. ஏராளம் செய்திகளுக்கு நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்க உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஆமாம், அந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை உற்சாகப்படுத்திருப்பார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிறார். என் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த செய்தியை மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.